வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஊத்தங்கரையில் முப்பத்தி மூன்று ஏரி பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் முப்பத்தி மூன்று ஏரி பாசன விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக ஊத்தங்கரை வட்டார வளர்ச்சி அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்று இருந்தனர். முன்னதாக ஊத்தங்கரை நீதிமன்றத்தில் துவங்கிய பேரணி ஊத்தங்கரை ரவுண்டானா வழியாக வட்டாட்சியர் அலுவலகம் வரை கண்டன பேரணி நடைபெற்றது. பேரணியின் போது பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்திய பதாதைகளை கையில் ஏந்தியவாறு கண்டன முழக்கங்களை எழுப்பியவாறு பேரணியில் விவசாயிகள் பங்கேற்று இருந்தனர். ஊத்தங்கரை பகுதிக்கு உட்பட்ட முப்பத்தி மூன்று ஏரிக்கும் கால்வாய் அமைக்கும் திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சுமார் எண்பத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் பணிகள் மிகவும் மெத்தனமாக நடந்து வருவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஐம்பது சதவீத பணிகள் மட்டுமே முடிவடைந்த நிலையில் மீதமுள்ள ஐம்பது சதவீத பணிகளை விரைந்து முடிக்க கோரிக்கை வைத்துள்ளனர். மழை காலங்களில் தென்பெண்ணை ஆற்றில் சென்று கடலில் வீணாக கலக்கும் உபரி நீரை முப்பத்தி மூன்று ஏரி பாசன விவசாயிகளுக்கு பயன்பெறும் வகையில் திருப்பிவிட ஏரி கால்வாய் பணியை விரைந்து முடிக்க கோரிக்கை வைக்கின்றனர். கால்வாய் அமைக்கும் பணியில் தெரிகேப்பள்ளி கேட் அருகே ரயில் இருப்பு பாதைக்கு கீழே கால்வாய்க்கான பணியினை சேலம் ரயில்வே கோட்ட பொறியாளரிடம் கலந்து ஆலோசித்து அதற்கு தேவையான நிதியை பெற்று விரைந்து முடிக்க கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த முப்பத்தி மூன்று ஏரி விவசாயிகளின் போராட்டம் ஆகப்பட்டது. இருபத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் போராடி கொண்டே இருக்கிறோம். இதற்காக போராட்டம் முன்னெடுத்த முன்னெடுத்தவர்கள் எல்லாருமே ஒரு மூன்று பேர் பார்த்தீங்கன்னா அவர்களும் வந்து எல்லாம் இப்ப இல்லை. இப்ப கூட இந்த இந்த போராட்டத்தை மூலியமா இந்த அரசாங்கத்தை நாங்கள் எச்சரிக்கை கொடுக்கறது என்னன்னா, இந்த முப்பத்தி மூணு ஏரி பாசன விவசாயத்தை முழுமையா செயல்படுத்தி இன்னும் ஒரு மூன்று மாதத்திற்குள்ளாக செயல்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை பல முறை வைத்தும் காது கொடுத்து கேட்கவில்லை. எங்களை எங்களை கூப்பிட்டும் அழைத்தும் பேசவில்லை. முதற்கட்ட போராட்டமாக இன்று இந்த பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பாக இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். அடுத்த கட்டமாக முற்றுகை போராட்டத்தை எடுத்து செல்ல கொண்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக இந்த முப்பத்தி மூணு ஏரி பாசன விவசாயத்தை விவசாயிகளின் கோரிக்கை முழுமையாக நிறைவேற்றி கொடுக்கும்படி இந்த அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
முப்பத்தி மூன்று ஏரி பாசன விவசாய சங்கத்தினுடைய சார்பாக இன்றைய தினம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்பதற்கான காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஆய்வுக்கு எடுத்த இந்த திட்டமானது இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்தும் இந்த திட்டம் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. முதலிலே அறுபத்தி ஏழு கோடி திட்ட மதிப்பீடு தயார் பண்ணாங்க. அதுக்கப்புறம் காலதாமதமான காரணத்தினால அதை எண்பத்தி ஏழு கோடியா வந்து அந்த திட்ட மதிப்பீட்டை உயர்த்தி திட்ட அறிக்கையை சமர்ப்பிச்சாங்க. அதுல அந்த எண்பத்தி ஏழு கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அந்த பணிகளை மேற்கொண்ட போது ஒரு பகுதி கிட்டத்தட்ட ஒரு இருநூறு ஏக்கர் அந்த கால்வாய் அமைக்கக்கூடிய பகுதியில நிலத்தை கையகப்படுத்துவதிலே அந்த நில உரிமையாளர்கள் ஒத்துழைக்காத காரணத்தினால அதை கட்டாய நில எடுப்பிற்காக வைத்திருந்த காரணத்தை சொல்லி அந்த பகுதியிலே கால்வாய் பணி மேற்கொள்ளப்படாமல் இருக்கிறது. அதே போல ரயில்வே கிராசிங் கெரிகப்பள்ளி கேட்டு அருகில் இருக்கக்கூடிய ரயில்வே லைனுக்கு அடியில இந்த கால்வாய் வரக்கூடிய பகுதி இருக்கிறது. அந்த பகுதிக்கு திட்ட அறிக்கையை அதில் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான அறிக்கையை வழங்க சொல்லி பொதுப்பணித்துறையிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரயில்வே கோட்டம் சேலத்திற்கு இவர்கள் கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இது நாள் வரை அங்க என்ன நடந்திருக்குது அப்படின்னு சொன்னா, திட்ட மதிப்பீட்டை தயார் செய்வதற்கு ஆறு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்க வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதனை பொதுப்பணித்துறை ரயில்வேவுக்கு அனுப்பியிருக்கிறது. அந்த தொகையை பெற்றுக்கொண்டு தற்போதுதான் எவ்வளவு செலவாகிறது அந்த ரயில்வே லைனை கடப்பதற்கு என்று சொல்லி அந்த திட்ட அறிக்கையை தயாரிக்கக்கூடிய பணியிலே ரயில்வே கோட்டம் சேலம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் ஒரு அரசு, மாநில அரசு, மத்திய அரசான ரயில்வே துறையிலிருந்து அந்த அனுமதி பெறுவதற்கு ஏழு ஆண்டு காலம் கடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதனால் இந்த திட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு இன்னும் தாமதம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த திட்டத்திற்கான பணியை துவக்கும் போது, டெண்டர் வச்சு துவக்கும் போது இரண்டு ஆண்டுகளில் இந்த பணியை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைவேற்றிருந்தா அந்த திட்டம் முடிஞ்சிருக்கும். அதை தாமதப்படுத்திய காரணத்தினால இப்போ அந்த எண்பத்தி ஏழு கோடிங்கிறது தொண்ணூத்தி ஏழு கோடியா பத்து கோடி உயர்த்தி திட்ட மதிப்பீடு ரிவைஸ்டு எஸ்டிமேட்டை வந்து பொதுப்பணித்துறை அரசுக்கு அனுப்பியிருக்குது. அரசுல இப்போதைக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறார்கள், கன்சென்ட் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இன்னும் அந்த பத்து கோடியை நிதி ஒதுக்குவதற்கான அரசாணை பிறப்பிக்கப்படவில்லை. நான் பொதுப்பணித்துறை அதிகாரிகளை சந்தித்த போது பிப்ரவரி பதினஞ்சுக்குள்ள அந்த அரசனுடைய அரசாணை பெற்று விடுவோம் என்று சொல்றாங்க. அந்த மாதிரி அந்த அரசாணை பெற்று இந்த நிலம் கையகப்படுத்துவதற்கு கொடுக்க வேண்டிய தொகையை கொடுத்து ரயில்வே
மறுபடியும்
இந்த இந்த திட்டத்துக்கான நிறைவேற்றக்கூடிய பணியை ஜூலை ஆகஸ்ட் மாதத்திற்குள்ள நிறைவேற்றி தண்ணீர் கொடுக்கறதுக்கு இந்த அரசு முன்வர வேண்டும், அதிகாரிகள் செயல்பட வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா ஆகஸ்ட் மாசத்துல பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிடுவது உள்ளிருப்பு, உள்ள போய் உள்ளிருப்பு போராட்டத்தை இந்த முப்பத்தி மூணு ஏரி பாசன விவசாயிகள் சங்கம் முன்னெடுக்கும். அப்படி ஒரு போராட்டம் நடக்கிற அந்த பட்சத்துல எந்த விளைவையும் சந்திக்க இந்த சங்கம் தயாராக இருக்கிறது என்பதை தெரிவித்துக்.
Audio Jungle. Audio Jungle.